கூட இருக்கேன். இன்ன வரைக்கும் மைக்ல பேசல. ஏன்னா நம்ம வந்து செயல் மட்டும்தான், நான் வந்து செயல் மறவன். அதே மாதிரிதான் என்னோட தலைவர் முதல் முதலா சண்முக பாண்டியன் ஏன் எனக்கு பிடிக்கும்னா, நான் தொண்ணூத்தேழு தொண்ணூத்தேழு காலகட்டத்துல அவர் தான் இந்த முக்குலத்தோரின் வீரத்தை சாற்ற ஒரே ஆள்னா வேற யாருமே இல்ல, யாரும் இல்ல, சண்முக பாண்டியன் மட்டும்தான். ஏன்னா நாங்க அந்த காலத்துல முதல் மாநாடு ராமநாதபுரம் மாவட்டத்துல போட்டாரு. அப்ப இருக்க அந்த ஸ்டாலினோட அப்பன் தான் கலைஞர். நான் ஓப்பனா தான் பேசுறேன். அவன் தான் முதல்வர். அவரோட மாவட்ட ஆட்சித்தலைவர் வந்து ஆனந்தன் பறையர். சரியா? இந்த மாநாடே நடக்க கூடாதுன்னு கங்கணம் கட்டினாங்க. ஏன்னா நம்மளோட இளைஞர்கள் மக்கள் எப்படித்தான் அவரோட போனானே தெரியாது, அவரோட பேச்சு தான். சரியா? அதே மாதிரி அவருக்கு வந்து அவருக்கு அவரோட இதுல வந்து முதல் முதல்ல நம்ம பெரிய மாநாடு நடத்தி போய்க்கிருந்தோம் எல்லாருமே ஒரு சொல்லலாம். ஏன்னா பரமக்குடியில ஆரம்பிச்சோம் நாங்க. அப்போ இளைஞர் ஒண்ணுமே தெரியாது, ஜாதி இருபத்தி ரெண்டு வயசு இருபத்தி மூணு வயசு தான் இருக்கு எனக்கு. அப்ப மதுரையில இருந்து போறாங்க. இங்க லாந்தேன்னு ஒரு ஊர் கேள்விப்பட்டிருப்பீங்க, மறக்கவே முடியாது இது. அது புரியுதா இல்லையா? அத்திப்பட்டின்னு சொல்லுவாங்க ரெட் படத்துல மாதிரி. லாந்தையில நம்மள சமுதாயத்தை காலி பண்றதுக்கு மதுரையில இருந்து வந்தவங்களுக்கு தெரியாது ராமநாதபுரத்தை பத்தி, நமக்கு தான் தெரியும். நாங்க பரமக்குள்ள இருந்து நம்ம ஆளுகளை கையை காட்டுறோம், அம்பாஸ்ல போறோம், எங்கள்கிட்டயே வாழை காட்டிட்டு போனாங்க. ஏன்னா நாங்க ஒத்துமையா போறதுக்காண்டி கிட்டத்தட்ட ஒரு இருநூறு வண்டி கட்சி பாகுபாடு என்று டிஎம்கே ஏடிஎம்கே எந்த கட்சியும் அப்பெல்லாம் பெருசு இல்ல, எல்லாரும் ஒன்றிணைந்து நாங்க போயிருக்கோம். எங்கள்கிட்ட லாந்தையில வந்து ஒரு ரூட்டையே மாத்துறாங்க. ஏன்னா நம்மளை காலி பண்றதுக்கு சான் பாண்டிய கிருஷ்ணசாமி அத்தனை அங்க முகாமிட்டு இருக்காங்க.
வந்துடலாம்.
அங்கே வந்து நம்ம ரோட்டை டைவர்ட் பண்றதுக்காண்டி கீழ் கீழ் கேன் இருக்குல்ல, பெரிய can road போடுற கேனை டைவர்ட் பண்ணி விட்டுட்டு இதுக்கு உடந்த காவல்துறையும் உடந்த பண்ணி நம்ம கிட்டத்தட்ட ஒரு நாலு அம்பாசிடர் போது எல்லாம் வேல்கம் இதுல குத்திடுறாங்க.
கலாஸ் கீரை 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 நை
அவங்க நாலு வண்டி என்ன செய்ய முடியும்?
अभी रात को बनाना।
அதுல நிறைய பேர் இறந்துடுறாங்க. இதை எங்களுக்கு கேள்விப்பட்டவனே அந்த காலகட்டத்தில் ராமநாதபுரத்துல முஸ்லீம்னா ஒரு கேண்டிடேட் நிப்பாட்டுறாங்க கிருஷ்ணசாமி. இவங்க தான் அப்ப சொன்னது மரத்தையை வெட்டு கல்லனை வெட்டு எல்லாம் முத முதல்ல இவங்க ரெண்டு பேரும் கலவரம் பண்ணாங்க. ஏன்னா நமக்கு தான் தெரியும், நான்லாம் பாதிக்கப்பட்டிருக்கேன் ஒவ்வொரு விஷயத்திலையும். அதை மீறி இங்க ஒரு பரமக்குடி தாண்டி சரஸ்வதி நேரத்துல எஸ்சி எங்களை இருக்கிறாங்க, கலவரம் அதை அடிச்சு அடிச்சு போறோம் ஒரு ஒரு ஊர்லயும். அப்ப என்ன செய்யறோம், எல்லாரும் நட இருநூறு வண்டி போகுது. போலீஸ் என்ன சொல்லிட்டாங்க, நல்ல மனுஷன் அதுக்குள்ள எங்க ஒரு என்னோட கிளாஸ்மேட் சுரேஷ் மீன் கடத்தரு, அவர் அகமுடையத்துல தேவர், அவரை வந்து என்கவுண்டர் பண்ணிக்கிறாங்க போலீஸ்காரங்க. புரியுதா இல்லையா? அப்பதான் நம்ம ஆளுங்க தன்னறியாம எந்திரிச்சு ஒரு ஒரு கிராமம் அடிச்சு அடிச்சுட்டு போறோம், அடிச்சு நொறுக்கி நொறுக்கிட்டு போறோம். இருநூறு வண்டி வரும், நாங்க நடந்து போறோம். சத்திரக்குடி கிராமத்துல வந்து கிட்டத்தட்ட ஒரு ஆயிரம் போலீஸ போட்டாங்க. இங்க ஒரு பிரச்சனை இல்ல, நீங்க வண்டியில போங்கன்னு சொல்றாங்க. அதே மீறி பானுமதி வண்டி பேரு, டிரைவர் பங்காளி ஒருத்தர் மெம்மேலி பரமக்குடி பக்கத்துல, அவர் முதல் வண்டியா போறாரு. அவர் போலீஸே இருக்காங்க ரெண்டு பக்கமும் வெட்டுறாங்க. அவர் ஒரு தெளிவான மறவன், வண்டியை குறுக்க போட்டான். ஏன்னா இருநூறு வண்டி நிக்கல, நம்மள அடிக்க முடியுமா? இறங்குனா அடிச்சா சத்திரக்குடி அடிச்சு காலி பண்றோம், பெட்ரோல் பங்க் அடிச்சு காலி பண்றோம், நடந்தே போறோம். நெட்டிநந்தல் ஊரு குடி எவன்டா குடியேத்துறான், பூரா குடியேத்துறான் பச்சை மச்ச வெட்டு எல்லாரையும் வெட்டு வத்தாங்க, ஊரே அடிச்சு காலி பண்ணு. எல்லாம் முடிச்சுட்டு ராம்நாட்டுக்குள்ள போறோம் நாங்க. சண்முக மண்டை வந்துக்கு இருக்காரு திரும்பிங்கிறாங்க. எங்க லாந்தைக்கு, லாந்தையில இறக்கிட்டான் போலீஸ். முக்குளத்துறை பூரா என்கவுண்டர் பண்ணு, மத்தவனை பூரா லத்தி சார்ஜ் பண்ணு. அன்னைக்கு ஆரம்பிச்சதான் அந்த ஏடிஎம்கே. இப்ப சொல்ற இதான் வரலாறு. போய் அடிச்சா லாந்தையும் தாண்டி போனா ராம்நாட்டுல கரண்ட் ஆஃப் பண்ணிட்டாங்க, கரண்ட் பவர் ஆஃப் பண்ணிட்டாங்க. கரண்ட் எங்க வீட்டுல அஞ்சு பேர் அண்ணன் தம்பி, எங்க சின்னம்மா வீட்டுல அஞ்சு பேர் அண்ணன் தம்பி, மொத்தம் நாங்க முப்பது பேரும் அங்கதான் இருக்காங்க அண்ணன் தம்பி. இதான் உண்மை. ஏன்னா இவரோட குரல் எங்களை எழுப்புது. ஏன்னா முக்குலத்தோர் வீரத்தை வந்து உணர்த்துற ஒரே ஆள்னா சண்முக அண்ணன் பாண்டியன் மட்டும்தான். சரியா? இது யாராலையும் மறுக்கவும் முடியாது. இன்னைக்கு பசும்பொன் முத்துராமலிங்க தேவருக்கு அப்புறம் உன்போர் போர் தடை போட்டாருன்னா வாய்ப்பூட்டு சட்டம் போட்ட ஒரே ஆளு சண்முக பாண்டியன் அண்ணன் தான். சரியா? போறோம் ராம்நாட்டுல போய் என்ன செய்யறாங்க, உடனே பவர் ஆஃப் பண்ணிடுறாங்க. மம்மி டாடி கடை பேரு, அந்த கடை தான் சப்போர்ட். அட்ரா ஜீப்பு, அப்போ உள்ள ஜீப்பு அடிச்சு நொறுக்கணும். உள்ள போயிட்டோம், ஸ்டேஜுக்கே போயிட்டோம். சண்முக பாண்டிய அண்ணாவோட சும்மாவை தூக்கிட்டு போயிட்டாங்க. இதுல எல்லாருக்கும் வந்துருங்களா தெரியும். பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் எப்படி சொன்னாரோ அதே மாதிரி டேய் நூத்தி நாற்பத்தி ஒண்ணும் படுங்க உங்களை சுடுறோம்னு சொல்றாங்க போலீஸ் பூரா. என்ன வேணாலும் பண்ணு அப்படிங்கிறாரு. அதே மாதிரி ஒரு பத்து இருபது நிமிஷம் அந்த சும்மா திரும்பி வந்துச்சு, வண்டி ஸ்டேஜுக்கு வந்துச்சு. இதெல்லாம் மறக்க முடியாத வரலாறு. அதை மீறி அந்த கூட்டம் கட்டுக்கடங்காத கூட்டம். கூட்டம் முடிஞ்சிச்சு, பயங்கர பிரச்சனை. கலெக்டர் லீவ் போட்டு போயிட்டான். படிதடி நம்மள நம்ம முக்குலத்தோர் யாராலையும் கண்ட்ரோல் பண்ண முடியல. ஏன்னா அப்படி இருந்த சமுதாயத்தை இன்னைக்கு கண்டவெல்லாம் பாண்டியங்கிறான், சேரங்கிறான், சோழங்கிறான், எல்லாம் வேடிக்கை பார்த்துக்கிறீங்க. யார் கேட்க ஆள் இல்ல. இதுதான் உண்மை. அதுக்கப்புறம் நான் வந்து ரெண்டாயிரத்துல வந்து ஐயா சீதர் வாண்டையார் தலைமையில இருபத்தி மூணு வருஷம் பயணம் பண்ணேன். மாநில பொறுப்பாளர், மாவட்ட பொறுப்பாளர், எல்லா பொறுப்புலையும். இன்னைக்கு நான் சென்னையில இருபது வருஷமா இருக்கேன். தொண்ணூத்தி ஏழுலயே முதல் சென்னையில போஸ்ட் ஓட்டுன ஒரே ஆள் நான் தான். வியாசர்பாடி பிவி காலனி என்னோட வீடு. அத்தனை ரெவடி அங்கதான் இருக்கான். அதை மீறி என்னை ஒட்டக்கூடாது, ஒட்டுவேன். சரியா? கபிலன் படம் பார்த்திருப்பிய, அந்த இது ஒரு எடுத்தா நான் வன்னியர், அவன் பேர் என்ன பங்காளி படம் இப்ப எடுத்தாப்லையே வன்னியர், இப்ப மோகன்ஜின்னு ஒரு படம் எடுத்தியா, அது உண்மையிலேயே லைவ்லயே நடந்துச்சு. கபிலங்கிற அட்வொகேட் நம்ம ஆளு நம்ம ஆளு போஸ்ட் ஓட்டுனதுக்கு அந்த பிரஸ்காரன் அடிக்கிறான். யாரா இங்க தேவர் போஸ்ட் ஓட்டுன்னு? அவன் பிரஸ்காரு உடையாரு. ஏன் நம்பரை கொடுக்க சொன்னேன், என் நம்பருக்கு அடிச்சான். நீங்க எங்க இருக்கீங்க, யாரு நீ இங்க ஓட்டுன? நான் பரமக்குள்ள இருக்கேன்னு சும்மா சொன்னேன். அவன் சொல்லி அந்த போன் அட்டன் பண்றதுக்கு அவன் ஆபீஸே அடிச்சு நொறுக்கணும் வேணாம் ஜாதிக்காண்டி. எங்க வட சென்னை வியாசர்பாடியில. சரியா? அந்த ஒரு உணர்வு இருக்கு. இன்னைக்கு வந்து நம்ம ஆளுங்க பூரா கோச்சுக்கிற கூடாது. அண்ணன் முருகன் சீனா நமக்கு வந்து அவர் வந்து அஞ்சான் நெஞ்சன் உண்மைதான் சொல்ல முடியும். அதை வழி நடத்துறதுக்கு கரெக்டான இளைஞர்கள் போகணும். அதே மாதிரி அண்ணன் சிற்றரசு அண்ணன் இருக்காங்க, கணேஷ் தேவர் பங்காளி இருக்காரு, முத்து இருக்காரு, எல்லா தலைவரும் இருக்காங்க. மன்னிச்சுக்கிறீங்க சொல்றேன். ஏன்னா நம்மளோட உணர்வை சொல்றேன். ஏன்னா நம்ம சமுதாயத்துல ஒரு கரெக்டான ஒரு இன்ன வரைக்கும் ஒரு கட்டமைப்பு இல்லை. ஏன்னா நம்ம ஆளு பூரா திராவிடத்துக்கு வந்து விலை போயிட்டாங்க. இதான் உண்மை பொதுவா. ஏன்னா இங்கிட்டு பண்றேன் இங்கிட்டு பண்றேன், அது ஏன் அது ஒன்றிணைச்சு யாரும் ஏன் பண்ண மாட்டீங்க? இன்னும் அரசியல்ல வந்து இருந்தாலும் நம்ம சமுதாயத்துக்கு சப்போர்ட் பண்ணு. இன்னும் அறிவு சார்ந்து இருக்குன்னு அரசியல், அப்பதான் நம்ம சமுதாயத்தை காக்கப்படும். இப்ப உள்ள காலகட்டத்துல எல்லா வேலையும் நடந்து நான் சொல்ல விரும்பல. அதெல்லாம் யாரு சீமா அவன் எனக்கு தெரியும். அவன் அப்பா யாருன்னு சொல்ல சொல்லுங்க பாப்பான். அவன் சொந்த ஒரு இளையங்குடி அருணையூர், அவன் எங்க கூட தெரிஞ்சவன் அவன். அவன் அப்பனை உண்மையான அப்பன் பேரை சொல்ல சொல்லுங்க பாப்பான். நமக்கு பிறந்தவன் அவன் தெரியுமா?
அவனெல்லாம் பத்தி பேசி பெரிய ஆளாக்குறியா? ஒரு பத்து வருஷம் முன்னாடி இமானுவேல் பங்கன், இமானுவேலோட சமாதி எங்க இருக்கு? என் வீடு பக்கத்துல ஒரு கிறிஸ்டின் காம்பவுண்ட்ல இருக்கு. அவர் யார்? அவரு தியாகிங்கிறான், மிலிட்டரிங்கிறான், அதையும் போட்டு அதையும் கவர்மெண்ட் வந்து இன்னைக்கு அரசு விழா எடுக்கிறான். இன்னைக்கு நம்ம எடுத்துட்டா எத்தனை தலைவர், வருஷத்துக்கு ஒரு தலைவரை கும்பிடலாம், சரியா? அதை யாரும் வழி நடத்த போல. அதுக்காண்டி நீங்க என்ன எது வேணாலும் நினைச்சுக்கிறீங்க. அதனால நீங்க சரியா எல்லாரும் சேர்ந்து பண்ணுங்க. அதுல நான் ஒரு உறுப்பினரா இருக்கேன். அண்ணன் சண்முக எனக்கு மணிமண்டபம் கட்டணும், இது என்னோட ஆசை. வெங்கல சிலை வைக்கணும், இதுக்கு தீர்மானம் போடுங்க. அதுக்கு நான் வந்து.